Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னால் எங்கே போகிறோம்னா, நம்ம பெங்களூர்ல இருந்து 120 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கோழி பண்ணை அமைச்சிருக்கிறாங்க. அந்த கோழி பண்ணைக்கு தான் பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வேலையை பார்க்குறதா தான் போயின்னு பைக்கில் தான் போயின்னு இருக்கிறோம். இங்கேருந்து 120 கிலோமீட்டர் நம்ம இங்கேருந்து போகக்கூடிய வழிகள், பள்ளம், மேடுகள், போகக்கூடிய இடங்கள் எப்படியெல்லாம் இருக்குதுன்னு அப்படியே ரசிச்சுக்கினே என் கூடயே வந்துட்டு அப்படியே வீடியோவை பார்த்துனே வாங்க. லாஸ்ட்டில் அந்த கோழி பண்ணை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த கோழி பண்ணை வேலை எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே போகலாம். கிளம்பிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம கிளம்பியாச்சுங்க. அதாவது வேலை பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். ஆனால் வண்டியில் பெட்ரோல் இருக்குதா இல்லையான்னு நம்ம அதை பார்க்க மறந்துட்டோங்க. நாங்களும் கொஞ்சம் தூரம் ஓட்டினே போனோம். சடார்னு வந்து பெட்ரோல் காலி ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, உடனே அங்கேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அதாவது நம்ம எம்ஜி ரோட்டில் அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ லைனில் நிற்கிறேன் பாருங்கள். போகும்போது நம்ம நண்பர் தான் வண்டி ஓட்டினார், வரும்போது நான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் பெட்ரோல் வந்துட்டு 320 ரூபாய்க்கு அடித்தேங்க. அதாவது அங்கே வேலைக்கு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு 320 ரூபா. நான் போடுறது வந்து வண்டிக்கு எப்பவுமே பவர் பெட்ரோல் தான் போடுறது. பார்த்தீங்களா, ஓடி நிற்குது பாருங்கள். 320 ரூபா பெட்ரோல் போட்டுட்டு காசை கொடுத்துட்டு எம்ஜி ரோட்லேருந்து கிளம்பிட்டோங்க. அப்படியே ஒரு வழியாக பைபாஸோட பிடிச்சாச்சுங்க. எலங்கா தேவநல்லி அந்த ரூட்டை தான் பிடிச்சி நாங்கள் போயின்னுக்குறோங்க. ரோடு பார்த்தீங்களா, ரோட்டோட சைடில் பாருங்கள், மரங்கள் செடிகள் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு நண்பர்களே. பைக்கில் ஒரு லாங் டிரைவிங் பண்ணுறோம்னாவே அது ஒரு மனசுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் நண்பர்களே. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டு பாதி இடத்துல நின்று டீ குடிக்கலாம்னு தோணுச்சு. பாருங்கள், வண்டி அங்கே நிற்க வச்சுட்டுக்கிறோம். இப்போ நம்ம டீ குடிக்க போகிறோம் நண்பர்களே. இங்கே
ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ஆந்தவே போகிற வழியில் வந்து ரொம்ப நேரம் வந்து வண்டி ஓட்ட முடியல. நானும் நண்பரும் அதனால் வந்துட்டு ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைவே ரோட்டில் நிற்க வச்சுருக்கிறோம். பார்த்தீங்களா, அதுதான் டீ கடை, அங்கே தான் நிற்க வச்சுருக்கிறோம். இப்போ டீ எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ இங்கேருந்து வாங்க போகலாம். சரி நண்பர்களே, டீ குடிச்சாச்சு. வண்டி எடுக்கிற நண்பர் வண்டி எடுத்துட்டு மறுபடியும் அப்படியே இந்த பைபாஸ் ரோட்லேயே போகணுங்க.
டீ எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போனோம். அங்கே பாருங்கள், போர்டு பார்த்தீங்களா, எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குதுன்னு போட்டுருக்குது பாருங்கள். அப்படியே அந்த பைபாஸ் ரோட்டில் அப்படியே போனோம். சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மரங்க, அந்த மலைகள் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். மேலே ஒரு கோயில் இருக்குதுங்க. ஆனால் அது கோயில் இல்லைங்க. நான் கூட கோயிலுன்னு ஏமாந்து தான் அந்த வீடியோவை ஜூம் பண்ணேன். ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுங்க, அந்த மலை பாறையில் வந்துட்டு நம்ம கர்நாடகா கொடி பறந்து நிற்குதுங்க நண்பர்களே. வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே ரோட்டோரத்தில் பார்த்தீங்கன்னா ஏரி, அந்த தண்ணியோட காற்று, வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு நண்பர்களே. நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டு. பைபாஸ்லேருந்து இப்போ நம்ம அந்த ஊருக்குள்ளே போயின்னுக்குறோம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் இது எந்த ஊருன்னு நான் சொல்கிறேன் நான். பாருங்கள், ரோட்டில் குரங்குகள்லாம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த வழியில் போகும்போது ரொம்ப உஷாராக போகணுமா நண்பர்களே. ஃபாரஸ்ட்டுங்க, ஃபுல்லு ஃபாரஸ்ட்டு பாருங்கள். மேலெல்லாம் மலைங்க, சிங்கிள் ரோடுங்க இது. ஆக்சிடெண்ட் ஆகிற ஆக்சிடெண்ட்டு நிறையா ஆகக்கூடிய இடம் இது. வளைவுகள் நிறையா இருக்குது. மலை மேலே தான் இந்த ரோடே போகுதுங்க. இந்த ஊட்டி கொடைக்கானல் மேலே போகிற மாதிரி தாங்க இது ஒரு எஃபெக்டாக இருந்துச்சு. இது அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க வண்டியில் போகும்போது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நாங்கள் 2 பேராக வண்டியில் போனோம். 2 பேர் போகும்போது கூட கொஞ்சம் பயம் இருந்துச்சுங்க, திடீர்னு அனிமல்ஸ் எதனா வந்துருமா அப்படின்னு. இந்த ரோட்டில் நாங்கள் போயின்னு இருக்கும்போது ஒரு 2 பஸ்ஸு கூட ஆக்சிடெண்ட் ஆகிருந்துச்சுங்க. ஆக்சிடெண்ட் ஆகி அந்த சைடில் இருக்கிற அந்த கட்டை கட்டிக்கிது பார்த்தீங்களா, அந்த ஃபுட்பாத் கட்டை, அந்த கட்டையில் இடித்து அந்த பஸ்ஸு அப்படியே நின்று கிடக்குதுங்க. இன்னும் அந்த பஸ்ஸை கூட ரிமூவ் பண்ணலங்க. அதெல்லாம் பார்க்கும்போது யாரும் பின்னால் வண்டியில் வராத போது அந்த பஸ்ஸை பார்த்தோன்னு வச்சுங்களேன், நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி பயம் வருதுங்க. அந்த இடத்துல எதனா அமானுஷ்யம் இருக்குமோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. பகல்ன்றதுனால கொஞ்சம் தைரியமாக போயிட்டோம். ஆனால் இவ்வளோ தூரம் நாங்கள் போய் ஒரு ரூபா சம்பாதிக்கணுன்றதுக்காக தாங்க அவ்வளோ தூரம் போய் இந்த வேலையை பார்க்கவே போயிருக்கிறோம் நண்பர்களே. வேறு லெவலில் இருக்குது எல்லாமே. பாதை பாருங்கள் எப்படி வளைஞ்சு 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 போயினுக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி நான் இது போனது வந்து பைக்கில் தாங்க போனேன். நான் ஆக்டிவாவில் போகல. ஆக்டிவாவில் போனோம்னா இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ண முடியாது.
மேலே தான் ரோடு போயினுக்குது. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி சிங்கப்பூர் வந்தா கூட ஓடுறது இல்லையா?
இங்கேருந்து 120 கிலோமீட்டருங்க. அதாவது நம்ம ஏரியாவிலேருந்து அந்த ஊருக்கு வந்து 120 கிலோமீட்ரு.
பாத்தீங்களா நண்பர்களே, ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக பாருங்க நம்ம ஊர் விட்டு 120 கிலோமீட்டர் தள்ளி ஒரு வேலையை பார்க்கறதுக்காக போயினுக்கிறோம். அதுவும் பாருங்க பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்குதுங்க. பாத்தீங்களா, சுத்தி மலைங்க, மலை காட்டுக்குள்ள ரோடுங்க, வேற லெவல்ல இருக்குது. நல்லா சூப்பரா இருக்குது, ரசிக்க தோணுது. ஆனா நைட்லலாம் இந்த பக்கம் யாரும் வர முடியாதுங்க, ஒரு லைட்டு கூட இல்லைங்க. பாத்தீங்களா? பாத்தீங்களா நண்பர்களே, நம்ம வந்து கரெக்டாக இந்த பயணத்தை ஆரம்பிச்சு 2 ஹவர் ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்துட்டு நான் வேலை பார்க்கக்கூடிய அந்த இடத்துக்கு இன்னும் போகல. 2 மணி நேரம் வந்துட்டு நாங்கள் ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணினுக்கிறோம். மறுபடியும் ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே நிற்க வச்சுருக்கிறோம். பாருங்கள், இந்த ரோடு வந்துட்டு ஃபுல்லு காடுங்க. வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல மறுபடியும் நாங்கள் நின்று டீ குடிச்சிட்டு இங்கே இருந்து இன்னும் 25 கிலோமீட்டரு எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர போகிறோம். வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நான் எந்தெந்த செட்டுங்க ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு பெயிண்ட் பண்ண போகிறேன் அதை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன், பெங்களூரில் எந்த ஏரியாவாக இருந்தாலும் வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். இது ஃபஸ்ட் டைமாக 120 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறேங்க. இந்த இடத்த பாருங்கள், வெறும் மலைகள் தான் சுற்றி இருக்குது. இந்த மலை சென்டரில் இந்த கோழி பண்ணை அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோழி பண்ணைக்கு தான் நம்ம வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சு இல்லை, மண்டே வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த கோழி பண்ணை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து அந்த கோழி பண்ணைங்க. எங்கே அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஊருக்குள்ளே இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காட்டுக்குள்ளே தாங்க ஒரு மலை மேலே தான் இந்த கோழி பண்ணை அமைச்சிருக்கிறாங்க. சுற்றி பாருங்கள், எந்த ஒரு லைட்டுமே, எந்த ஒரு வீடு, எந்த ஒரு ஊருமே நம்ம கண்ணுக்கு தெரியாது.
அந்த இடத்துல தான் இந்த கோழி பண்ணை அமைச்சிருக்கிறாங்க. இதில் டோட்டல் வந்துட்டு 7 செட்டுங்க இருக்குதுங்க. ஒரு ஒரு செட்டு லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 150லேருந்து 200 மீட்டர்கிட்ட இருக்குங்க. அடி கிடையாது, 200 மீட்டர்கிட்ட இருக்கும். அந்த செட்டு உள்ளே போய் பார்க்குறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த சீட்டு, இந்த ஆங்கிள்ஸு, கீழே இருக்கிற ஆங்கிள்ஸு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி புது செட்டு மாதிரி நாங்கள் கொடுக்க போகிறோங்க. இன்றைக்கி தான் போய் இந்த வேலையை பார்க்குறோம் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு நம்ம நண்பரும் நிற்கிறாரு. அப்படியே இன்னொரு செட்டையும் காட்டுறோம் பாருங்கள். இது இப்போ ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய இந்த 2 செட்டை தான் பண்ண போகிறோம். மண்டே வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இது மினிமம் ஒரு மாதம் எங்களுக்கு வேலை இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பெங்களூருக்குள்ளே இருந்து எங்கன்னா பெயிண்டிங் வேலை செய்யணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ புரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.